Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விசேஷமாக இந்த நாளில இத்தாலி தேசத்துல ஒரு விசேஷமான ஒரு ஸ்தலத்துக்கு வரும்படி, இத்தாலி தேசத்துல பார்க்கும் பொழுது 1300 நாட்களிலே இங்க ஒரு விசேஷித்த திருச்சபையை கட்ட வேண்டும் என்று சொல்லி இங்க திருச்சபையுடைய வேலைகளை ஆரம்பித்து பல வருடங்கள் இந்த திருச்சபையை கட்டி கொண்டிருந்தார்கள். மாத்திரமல்ல, அந்த திருச்சபையின் பக்கத்தில் இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு bell tower and clock tower அப்படின்னு சொல்லுவாங்க. இது மிகப்பெரிய உயரமா இருக்கும். இந்த டவரையும் கட்டி கொண்டிருந்தாங்க. அந்த நாட்களிலே இங்க வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பூமியினுடைய அடித்தளத்துல மண்ணு ரொம்ப ஈரப்பதமா இருந்ததுனால இந்த கோபுரம் 5 டிகிரிக்கு சாய்ந்து விட்டது. இதை பார்த்த இந்த ஜனங்கள், இங்க இருக்கிறவங்க, இந்த வேலையை பார்க்கிறவங்க, இவங்கெல்லாம் பயந்து போயிட்டு, இங்க ஏதோ ஒரு கொடூரமான காரியம் நடக்கும் போல் இருக்கு, இந்த சபை கட்டுவது தேவ சித்தம் இல்லை போல் இருக்கு, ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு விபத்து ஆபத்து வரும் போல் இருக்குன்னு சொல்லி இதை கட்டாம விட்டுட்டாங்க. அப்படி கிட்டத்தட்ட ஒரு 300 வருடங்கள் ஆயிடுச்சு. 300 வருடங்களுக்கு பிறகு இங்க வந்து 5 டிகிரியாய் சாய்ந்திருந்த இந்த லீனிங் டவர் 3 டிகிரியா மறுபடியுமாய் அதுக்கு அதுவே சரியாய் வந்து நின்றது. இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த லீனிங் டவர் உலக ஏழு அதிசயங்களில் ஓர் அதிசயம் இந்த லீனிங் டவர். நீங்க கூகுள்ல கூட போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து தானாகவே 3 டிகிரி அது சரியாய் வந்து நின்னதுனால மறுபடியுமாய் இங்க தேவனுடைய வல்லமை இருக்கிறது, தேவனுடைய சித்தம் இருக்கிறது என்று சொல்லி தடைப்பட்ட வேலைகளை மறுபடியும் ஆரம்பித்து இதோ இங்க ஒரு தேவாலயமாய் கட்டி முடித்து இந்த இடத்துல பயங்கரமான அற்புதங்கள், தேவனுடைய அற்புதங்கள் பயங்கரமாய் நடந்தது. இங்க பார்க்கும் பொழுது இந்த இடத்துல மிராக்கல் சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிருக்கிறாங்க. மிராக்கல் சென்டர்ஸ். இந்த ஸ்தலத்தை மிராக்கல் ஸ்தலம் என்று கூட சொல்லுகிறார். இப்போ இந்த இடத்துல நல்ல கனமான ஆராதனை தேவாலயத்தில் நடக்கிறது. இந்த டவரை மேல போய் பார்க்கறாங்க பாருங்க அநேகர். இந்த இத்தாலி தேசத்துல இந்த ஸ்தலத்துக்கு வருவதற்கு தேவன் உண்மையாகவே மிகப்பெரிய கிருபையை எனக்கு செய்திருக்கிறான்னு தான் சொல்ல முடியும். ஆகையினால நான் பார்த்த இந்த ஸ்தலத்தை நீங்களும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி நான் ஆசைப்படுகிறேன். இந்த ஸ்தலம் பயங்கரமான ஏராளமான ஜனங்கள்.
ஆயிரம் கணக்கில் பல தேசங்களிலிருந்து இந்த ஸ்தலத்துக்கு வந்து இதை சுற்றி பார்த்து இங்க அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்காக வந்து பல அற்புதங்களை பார்த்து போய் கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே மிக ஆசீர்வாதமானது. இன்று நான் இங்க இருப்பது, நானும் இங்க வருவதே பெரிய அற்புதம். இந்த ஸ்தலத்துல நானும் ஜெபம் பண்ணி இதுவரைக்கும் அடியானுடைய ஊழியத்துல தேவன் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். ஆமா, நான் ஆண்டவர்கிட்ட கேட்கறது ஒண்ணே ஒண்ணுதான், இதுவரைக்கும் செய்ததல்ல, இனிமே தேவன் செய்ய போகிற அற்புதங்களை உலகம் முழுவதும் தேவன் வெளிப்படுத்தும்படியான ஒரு ஜெபத்தை செய்து நான் வரப்போகிறேன். ஆகிய அந்த ஸ்தலத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்களோட வாழ்க்கையில தடைப்பட்ட அற்புதங்கள் இயேசுவின் நாமத்தினால நிறைவேறுவதாக என்று சொல்லி நான் உங்களை வாழ்த்துறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஸ்தலத்துல வந்திருப்பது மிகுந்த சந்தோஷம். May God bless you all.